அந்த சீனால ரொம்ப அவமானமாக இருந்தது. இந்த மாதிரி இப்போ நடிகை சரண்யா பொன்வண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியத்தை உடைத்திருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ திரையுலகில் ரொம்பவே பிரபலமான நடிகைகளில் சரண்யா பொன்வண்ணன் ஒருத்தவங்க. அம்மா கதாபாத்திரம் அப்படின்னாலே ரசிகர்களுக்கு உடனடியாக ஞாபகத்துக்கு வர்றது இவங்க தான். நாயகன், கருத்தம்மா, அஞ்சலி, பசும்பொன் இந்த மாதிரியான பல படங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளத்திலையுமே ஒரு கலக்கு கலக்கிட்டு வராங்க. எம்டன் மகன் திரைப்படத்தில் வடிவேலு, பரத் அண்ட் நாசரோட இணைந்து நடிச்சிருக்கிற ஒரு பிரபலமான காமெடி சீன் பார்த்தீங்கன்னா இன்னையளவுமே பலராலையுமே ரசிக்கப்படுற ஒரு காட்சியாக இருக்குது. இந்த காட்சி குறித்து நடிகை சரண்யா பகிர்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பலருடைய கவனத்தையுமே பெற்றுட்டு வருது. அதில் இந்த காட்சியில் நடுத்தருவில் அவ்வளோ பேர் என்னை சுற்றி நிற்க உண்மையாகவே வெறும் மண் தரையில் விழுந்து உருள சொன்னாங்க. நான் கண்டிப்பாக என்னால் முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டேன். எனக்கு ஒரே அவமானமாக இருந்துச்சு. அப்போது திருமுருகன் சார் தனியாக என்னை கூப்பிட்டு இந்த காட்சியை நான் செஞ்சாதான் படத்தில் அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லி புரிய வச்சார். நானும் ஒரு டேக் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதில் நடித்தேன். ஸோ அப்படி எடுக்கப்பட்ட சீன் தான் அது. அந்த சீனுக்காக நான் ஸ்டேட் அவார்டு வாங்கினேன். இந்த மாதிரி இதுக்கு நான் திருமுருகன் சார், வடிவேலு சார், பரத் இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சரண்யா பொன்வண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ எமோஷ்னலாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனிவே சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் நடித்த அந்த எம்டன் படத்தில் வர அந்த சீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அண்ட் இவங்க நடித்த திரைப்படங்களை உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.